இரவு முழுவதும் மழை பெய்த மறுநாள் இளங்காலை பொழுதில் சில உயிர்களின் உருவாக்கமும் சில உயிர்களின் உருமாற்றமும் சில உயிர்களின் உருப்பெருக்கமும் நிகழ்வது என்பது இயற்கையான இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். அவ்வாறு நாம் கவனிக்க வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவையும் இருக்கிறது. இதுபோல சங்கு பூச்சிகள் வழக்கமாக சிறிய அளவிலான அந்த கோள அரைக்கோள வடிவிலான நத்தைகள் தான் அதிக அளவு உருவாக்கம் அந்த ஈரச்சூழலில் உயிராக்கமும் உருவாக்கமும் பெற்றிருக்கும். ஆனால் தற்பொழுது நீல வடிவிலான சங்கு பூச்சிகளை அங்கங்கு தோட்டங்களிலும் காடுகளிலும் காண முடிகிறது. இதுவும் இயற்கை சூழலின் உருவாக்கம்தான் என்றால் அது மிக இல்லை. இவ்வாறான இதுவும் ஒரு நத்தை இனத்தைச் சார்ந்த சங்கு குடும்பத்தைச் சார்ந்த ஓர் இனங்கள் தான். இவைகள் அதிக அளவு கிணறுகளில் காணப்படுகிறது. இவற்றைப் போல பேருயிரிகள் கடல்களிலும் இருக்குது.